நம்ம வசிக்கக்கூடிய வீடு, நம்ம வந்து வேலை செய்யக்கூடிய இல்லை தொழில் பண்ணக்கூடிய அலுவலகங்கள், இதோட வைப்ரேஷன்ஸை வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து வசிக்கக்கூடிய இடத்துல அதை வந்து கண்டுபிடிச்சி அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்றது தான்.
தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
தேன்கூடு வீட்டுக்கு ஆகாதுப்பா, தேன்கூடு விலக்கி தள்ளிடு. அப்புறம் வந்து இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் நமக்கு இருக்கு. அதை நம்ம விளக்கி கீழே இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுலயும் உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும்.
வைக்கக்கூடாது.
அப்போ கீழே கண்டுபிடிச்சிட்டு அதுக்குன்னு சில கருவிகளை வச்சு என்னன்னா, அந்த காப்பர்னு ஏன் போடுறாங்கன்னா, சப்போஸ் அந்த இடத்துல ஜியோபதி ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு உடல் அளவுல மிகப்பெரிய பிரச்சனை வரும்.
ஜியோபதி அந்த
ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஒரு வீட்டோட vibration அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்மளோட தனிப்பட்ட vibration நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டு, நம்ம வசிக்கக்கூடிய வீடு, நம்ம வந்து வேலை செய்யக்கூடிய இல்லை தொழில் பண்ணக்கூடிய அலுவலகங்கள், இதோட வைப்ரேஷன்ஸை வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாசிட்டிவ் வைப்பு கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்து நிறைய விஷயங்கள் செய்கிறோம். அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லலை, அதெல்லாம் செய்யலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வந்து நிறைய விஷயம் பில்ட் பண்ணி காமிப்போம். வீடு இப்போ இன்னைக்கு கட்டுற வீடு எல்லாமே வாஸ்து வச்சு தான் கட்டுறாங்க, எல்லாம் கட்டுறாங்க. ஆனால் பிரச்சனைகள் வந்து எங்கே இருக்கா, இல்லை பிரச்சனைகளே இல்லாமல் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. இந்த வாஸ்துவையும் தாண்டி சரிங்களா, நீங்கள் நிறைய பொருள் வைக்கலாம், இப்போ பிரமிட் வைக்கலாம், உப்பு வைக்கலாம், எலுமிச்சை வைக்கலாம், என்னென்னவோ விஷயங்கள் மெத்தட் இருக்கு, நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல அந்த வைப்ரேஷன்ஸை வந்து அதை நீக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருந்தாலும் மிக மோசமான ஒரு சக்தின்னு ஒன்று இருக்கு உள்ள, அதாவது நம்ம இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இடத்துல. அதை வந்து கண்டுபிடிச்சி அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் பகிர போறேன். அது என்ன vibration அப்படின்னா, ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய பூமியின் தீய கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இப்படின்னு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா அது இருந்துச்சுன்னா என்னெல்லாம் மனிதனுக்கு நடக்கும், மன ரீதியாக உடல் ரீதியாக என்னெல்லாம் நடக்கும்ன்றதை நீங்க அதுல படிச்சுக்கலாம். இங்கிலீஷ்ல தான் இருக்கும், அதனால நான் உங்களுக்கு தமிழ்ல தெளிவா சொல்லிடுறேன். அப்ப இந்த பூமியின் கதிர்வீச்சு இருக்கக்கூடிய இடம் அது எப்படி இருக்கும், கதிர்வீச்சு அந்த பூமி ஸ்ட்ரெஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய தரைக்கு கீழே பூமியில பிளவுகள் இருக்கும். பூமி நீங்க தோண்டிங்கன்னா அங்கங்க சின்ன சின்ன பிளவுகள்லாம் இருக்கும், ஒரு லைன்ஸ் மாதிரிலாம் போகும். இதை தான் வந்து ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் லைன்னு சொல்லுவாங்க. அந்த லைன்ல என்ன நடக்கும் அப்படின்னா நீரோட்டம் இருக்கு. அந்த லைன்ல தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியும் அந்த நிலத்துல இருக்கக்கூடிய கெமிக்கல் டெபாசிட்ஸ், மினரல் டெபாசிட்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் கனிமங்கள் இருக்குல்ல, அதுவும் இந்த தண்ணீரும் சேரும் பொழுது ஒரு விதமான ரேடியேஷனை வெளியில அனுப்பும். அந்த ரேடியேஷன் நம்ம கண்ணெல்லாம் பார்த்து உணர முடியாது, அந்த ரேடியேஷனை வெளியில அனுப்பும். அந்த ரேடியேஷன் பேர் தான் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷன் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம மனித உடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 8 ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைப்ரேஷனால தான் தாங்க முடியும். அந்த ரேடியேஷனோட தன்மையை வந்து 7 to 8 hertz வரைக்கும் தான் தாங்க முடியும். ஆனால் ஒவ்வொரு ரேடியேஷனும் அது வர்றது பார்த்தீங்கன்னா 100 ஹெர்ட்ஸ், 150 ஹெர்ட்ஸ், 200 ஹெர்ட்ஸ், 250 ஹெர்ட்ஸ்னு ரேடியேஷன் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வாழக்கூடாது அப்படின்றத நீங்க முக்கியமாக அதை நோட் பண்ணிக்கிங்க. இந்த ரேடியேஷன் இருக்கிற இடமா இல்லையா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிலாம் இருக்கு. இப்போ வர உதாரணத்துக்கு நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பற்றி தெரியணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், நாங்கள் அதுக்கான விளக்கங்கள் கொடுப்போம். அதாவது என்னன்னா, இப்போ குளவி கட்டுற வீட்டில் குளவி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு நம்ம பழகியிருக்கோம். நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் குளவி இருந்துச்சுன்னா பா குளவி வீட்டுக்கு ஆகாதுப்பா, குளவியை உடச்சி தள்ளிடு. தேன்கூடு வீட்டுக்கு ஆகாதுப்பா, தேன்கூடு விலக்கி தள்ளிடு.
அப்புறம் வந்து இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் நமக்கு இருக்கு. அதை நம்ம விலக்கி வைக்கக்கூடாது, நம்ம அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்றத இது ஒரு முக்கியமான ஒரு தகவலாக புரிஞ்சுக்கங்க. அப்போ குளவியை கலைச்சிடுறீங்க, என்ன நடக்கும்? திருப்பி குளவி கட்டும். தேன் கூட கலைச்சிடுறீங்க, திருப்பி கொஞ்ச நாள் பொறுத்து திருப்பி தேன் கூடு கட்டும். அப்போ பிரச்சனை தேன் கூட குளவியே கிடையாது, அந்த இடத்துல நம்ம தான் இருக்கக்கூடாது. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த பூமியின் கதிர்வீச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷன் வெளிவர இடம் வந்து குளவிகள் இருக்கு இல்லையா, அது வந்து குடியிருக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். தேனீக்கள் வாழக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்துறதுனால தேனீக்கள் அங்கதான் வந்து கொடுக்கட்டும், குளவிகள் அங்கதான் வந்து கொடுக்கட்டும். சீசனே இல்லாமல், அதாவது எல்லா எறும்பு வர்றது சீசன் இருக்கு, ஆனா எல்லா சீசன்லையும் 12 மாசமும் ஒரு வீட்டுல எறும்புகள் இருக்கு அப்படின்னா இது வந்து ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷன் இருந்துச்சுன்னா தான் எறும்புகள் அங்கே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூனை வந்து வந்து போறது. பூனை வந்து போறதுன்னா குழம்புக்கோ பாலுக்கோ வந்து போறது சொல்லுறதானே. அடிக்கடி அந்த பக்கம் கிராஸ் பண்றது, அங்கேயே தூங்குறது, குட்டி போடுறது, அங்கேயே குட்டி போடுறது, எத்தனை வாட்டி எடுத்து போய் விட்டாலும் அங்கேயே எடுத்து வந்து குட்டி போடுறது, இதெல்லாம் நடக்குது அப்படின்னா நல்லா நோட் பண்ணிக்கங்க. அந்த இடத்துல ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷன் இருந்துச்சுன்னா அது வந்து பூனைகளுக்கு உகந்த ஆரோக்கியமான இடம்னு புரிஞ்சுக்கணும் நீங்க. அது எத்தனை வாட்டி எடுத்துட்டு போய் விட்டாலும் வந்துடும். இது ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எறும்பு சொல்லிட்டேன். அப்புறம் வந்து இந்த வவ்வால்கள் அடிக்கடி கிராஸ் ஆகும். வவ்வால் அடிக்கடி அடிக்கடி ஒரு வீட்டு பக்கமோ ஒரு வீட்டை சுற்றியோ இல்லை உள்ளே போயிட்டு வெளியில வரதோ இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷன் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய குறியீடுகள். ஐயா நான் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் இல்லவே இல்லையா, அப்போ என் வீட்டில் இருக்குமா இருக்காது? நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ்னா நீங்கள் தூரமாக இருக்கிறீங்க, அவ்வளோதான். அந்த பூமிக்கு கீழே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். அப்போ கீழே கண்டுபிடிச்சிட்டு அதுக்குன்னு சில கருவிகளை வச்சு அந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷனை கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சி அதுக்கான ரெமெடி வந்துருச்சு. எப்படி அந்த ரெமெடி என்னன்றதை நான் சொல்லிடுறேன். அது காப்பர் பைப், அது காப்பர் பைப்ல மினரல்ஸ்லாம் ஸ்டஃப் பண்ணி வரும். அது ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸோட பர்மனன்ட் ரெமெடின்னு சொல்லி அது நம்ம எந்த இடத்துல அந்த லைன் போதோ அதை நம்ம சோதனை பண்ணிட்டு அந்த இடத்துல வச்சோம்னா அந்த ரேடியேஷன் நம்மளை அஃபெக்ட் பண்ணாது, அவ்வளவுதான். இப்போ 7 to 8 hertz தான் நம்ம உடம்பு தாங்கும் இல்லையா? 250 வந்தாலும் அந்த காப்பரும் அந்த மினரல்ஸும் அந்த சால்ட்ஸும் அதை இழுத்துப்பாங்க. இழுத்துனால மனிதர்கள் அங்கே வாழ முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். முன்னாடி காலத்துல வீடு கட்டும்பொழுது காப்பர் பிளேட்டை போட்டுட்டு கட்டினாங்க மனையில. எதுக்கு கட்டினாங்க, ஏன் போட்டாங்கன்னா எதுக்கும் தெரியாது. ஒரு சம்பிரதாயமாக, ஒரு சாங்கியமாக, ஒரு வழக்கமாக மாறிவிட்டது. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கொஞ்ச வருஷங்களுக்கு அப்புறம் நிலப்படி வைக்கும் போது நிலப்படியில நிலம் வைக்கும் போது அந்த நிலைக்கு கீழே வந்து அதாவது காப்பர் பிளேட்ல 9 நவகிரக கற்களை பொறிச்சிட்டு அதை வச்சுட்டு நிலையை வாசப்படியை வச்சோம். இது எதுக்கு வச்சோம் அதுக்கும் தெரியாது. ஏன்னா வாசல்ல வச்சோம். ஆனா பெட்ரூம்ல ஜியோபதிக் ரேடியேஷன் லைன் ஓடுது, கிச்சன்ல ஓடுது அப்படின்னா இந்த காப்பர் வேலை செய்யுமானா வேலை செய்யாது. அது சம்பிரதாயமாகவே இதுவரை கடைப்பட்டு கொண்டு இருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமே. அதனால என்னன்னா அந்த காப்பர் ஏன் போடுறாங்கன்னா, சப்போஸ் அந்த இடத்துல இந்த பூமியின் கதிர்வீச்சு இருந்துச்சு அப்படின்னா இந்த காப்பர் பிளேட் வந்து அதை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி காப்பருக்கு இருக்குன்றதுனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். இப்போ எந்த லைன் ஓடுது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். வீடு ஒரு 1000 சதுரடி நீங்க வாசல்ல வச்சுட்டீங்கன்னா ஒரு 8 தள்ளி கொஞ்சம் உள்ள இருக்கு டீப்பா அந்த இடத்துல ஓடிச்சுன்னா இந்த காப்பர் வேலை பார்க்குமானா பார்க்காது. அப்போ எங்க லைன் போகுது, ஒரு லைன் போதா, 2 லைன் போதா, கிராஸ் ஆகுதா? லைன் கிராஸ் ஆச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் உருவாகும். இது என்னன்னா உடலை வந்து அதிகபட்சமாக அந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷன் இருக்கக்கூடிய இடத்துல ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சரி ரொம்ப நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏகப்பட்ட உடல் பிரச்சனைகள் வரும். எந்த மாத்திரை மருந்து வாங்கி வச்சிருந்தாலும் அந்த மாத்திரை மருந்துகள் அங்கே நீர்த்து போயிடும், பவர் இல்லாமல் போயிடும். அங்கேயே தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா கடைசியாக என்னன்னா கேன்சர் பேஷண்ட்னு சொல்லல, புற்றுநோய் அதிகமாக வர்றதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பழக்கம் இருக்குது, இதுல அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்கள், குழந்தைகள் நிறைய பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இந்த பெண்கள் என்ன பண்றாங்க, அவங்க ரொம்ப நேரம் வீட்டில் இருக்காங்க. அதாவது நைட்டு ஃபுல்லாக ஒரு 8 ஹவர்ஸ் நம்ம தூங்கணும்னா இருந்தாகணும். காலையில சமைக்கிறது, மற்ற வேலைகள் பார்க்கறது, அப்படி வீட்டு ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்காங்கன்னா அவங்க ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அப்போ அந்த இடத்துல ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு உடல் அளவில் மிகப்பெரிய பிரச்சனை வரும். அப்போ இன்னைக்கு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்குலாம் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க அங்கே இருக்கிற மெடிசன் கொடுத்தாங்கன்னா அது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இது வந்து உடல் ரீதியாக அதிகபட்சமான. மன ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல். பாசிட்டிவாக இருக்கவங்க கூட அந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் லைனை கிராஸ் பண்ணாலும் நெகட்டிவாக மாறிடுவான். அப்போ வீட்டில் வந்து அடிக்கடி வந்து பிரச்சனைகள் உருவாயிட்டே இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். மற்றபடி நம்ம வந்து பிரமிடு வைக்கிறது, நம்ம வந்து சாம்பிராணி போடுறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆன்மீக ரீதியாக இதெல்லாம் பாசிட்டிவான விஷயமா நம்ம கருதிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பூமியின் கதிர்வீச்சை கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற நிவர்த்தியை செய்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் பாசிட்டிவ் vibration எப்பவுமே இருக்கும். ஏன்னா நம்ம உடல் பாதிக்கப்பட்டால் நம்மளால எந்த நிலைக்கும் போக முடியாது, நம் மனம் பாதிக்கப்பட்டால் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ இந்த உடல் மனம் இந்த ரெண்டு விஷயமும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு ஹாப்பினஸ் இருக்கணும், ஒரு நிம்மதி இருக்கணும்னா கண்டிப்பா இந்த ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் ரேடியேஷனை பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ரெமெடி பண்ணிட்டீங்கன்னா அந்த இடம் பாசிட்டிவான இடமா மாறிடும். வீடாக இருந்தாலும் சொந்த அலுவலகமாக இருந்தாலும் நீங்க வேலை செய்யக்கூடிய அலுவலகம் இருந்தாலும் நீங்க சேஃபா இருக்கிறதுக்கு இதை தெரிஞ்சுக்கங்க. நன்றி, மகிழ்ச்சி.